அனங்கரதி கதை மறுபடியும் முருங்கு மரத்தில் இருந்து வேதாளத்தை பிடித்து வரும்போது வேதாளம் ராஜனே இரவு வேளையில் இவ்விதம் மயானத்தில் அலைத்து திரிவது அரச பதவிக்கு ஏற்றதல்ல பூதங்கள் நிறைந்த இவ்விடம் நள்ளிரவிலே பிணப்புகை சூழ்ந்து பயங்கரமாக விளங்குவில்லையா அந்த யோகியை திருப்தி செய்வதற்காக நீ ஏன் இவ்வளவு தூரம் விடாப்பிடியாக நடக்க வேண்டும் உன் வழிநடையை சுலபமாக்க ஒரு கதை சொல்லுகிறேன் கேளும் என்று கதையை ஆரம்பித்தது அவந்தி தேசத்திலே ஒரு நகரம் இருக்கிறது கிருத யுகத்திலே அதற்கு பத்மாவதி என்ற பெயரும் திரேதா யுகத்தில் போகவதி என்றும் துவாபர யுகத்திலே என்றும் வழங்க பெற்றிருந்தது இக்கலியுகத்தில் அதற்கு உஜ்ஜயினி என்று பெயர் வழங்குகிறது அதிலே வீரதேவன் என்ற ஒரு மன்னன் இருந்தான் அவனுக்கு பத்மாவதி என்ற பெயருடைய ஒரு பத்தினி இருந்தாள் அவன் அவளுடன் மந்தாகினி நதிக்கரையை அடைந்து பிள்ளை வரம் வேண்டி பரமசிவனை குறித்து தவம் செய்தான் நீண்ட கால தவசுக்கு பிறகு ஒரு நாள் சிவபெருமான் அசிரீரியாக பின்வருமாறு தெரிவித்தார் அரசே உன் வம்சத்தை காக்க ஒரு ஆண்மகனும் தேவலோகத்து அப்சரஸ் ஸ்திரீகளையும் தோற்கடிக்கும் அழகுள்ள ஒரு பெண் குழந்தையும் பிறப்பார்கள் இதை கேட்ட அரசன் தன் ஆசை நிறைவேறியதற்கு சந்தோஷப்பட்டு தன் மனைவியுடன் தலைநகரம் திரும்பினான் அப்பால் அவனுக்கு முதலில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது சூரதேவன் என்று அதற்கு பெயரிட்டான் அப்பால் ஒரு பெண் குழந்தை பிறந்தது காமதேவன் உள்ளத்திலேயே ஆசையை உண்டாக்கக்கூடிய அழகு வாய்ந்த அவளுக்கு அனங்கரதி என்று தந்தை பெயரிட்டான் அவள் வளர்ந்து எவ்வளவு பருவம் அடைந்ததும் அவளுக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஆவலினால் வீரத்தேவன் பூலோகத்திலுள்ள மன்னாதி மன்னர்களின் திரு திரைச்சீலைகளில் எழுதி கொணரச் செய்தான் அவர்களிலே எந்த மன்னனின் உருவமும் அவளுடைய பேரழகிற்கு பொருந்தியதாக இருக்கவில்லை அதனால் அவன் தன் குமாரத்தியை நோக்கி குழந்தாய் உனக்கு ஏற்றவனை என்னால் தேர்ந்தெடுக்க முடியவில்லை ஆகவே நீயே உன் கணவனை தேர்ந்தெடுத்துக்கொள் என்றான் இதை கேட்ட அனங்கரதி தன் தந்தையிடம் சுயம்பரம் அப்பா நடத்துவதற்கு வெட்கமாக இருக்கிறது ஆயினும் என் கணவர் பார்வைக்கு அழகான இளைஞனாக இருக்க வேண்டும் அவர் ஏதாவது ஒரு வித்தையில் வல்லவராக இருக்க வேண்டும் வேறு அதிகமாக நான் எதையும் வேண்டவில்லை என்று சொல்லிவிட்டாள் அரசனும் அதே போல உள்ள வரன்களை தேட ஆரம்பித்தான் அப்போது இந்த செய்திகளை கேட்டு தென்திசையிலிருந்து நான்கு இளைஞர்கள் வடதிசை மன்னனிடம் வந்து சேர்ந்தார்கள் அவர்கள் நால்வரும் ராஜகுமாரியை மணந்து கொள்ளும் நோக்கத்துடனேயேதான் அவ்விடம் வந்தார்கள் அந்நால்வரும் சாமர்த்தியசாலிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தையில் தனித்திறமை வாய்ந்தவர்கள் அரசனும் அவர்களை மரியாதையுடன் வரவேற்றான் அவர்களில் ஒவ்வொருவரும் அந்த பெண் எதிரிலேயே அரசன் முன் தன்னுடைய திறமையை புகழ்ந்து கூறலானான் முதலாமவன் ராஜ சமூகத்தை நோக்கி பஞ்ச புட்டிகன் என்பது என் பெயர் நான் துணி நெய்வதில் மிகவும் வல்லவன் தோறும் ஐந்து ஜதை அழகான துணி நெய்வேன் ஒன்றை என் குல தெய்வத்துக்கும் ஒன்றை அறநறியாளனுக்கும் அளித்துவிட்டு ஒன்றை என் சொந்த உபயோகத்துக்கு எடுத்துக்கொள்வேன் இந்த கன்னிகையை நான் மணந்தால் மற்றொன்றை இவளுக்கு அணிய கொடுத்துவிட்டு ஐந்தாவதை அவதை விற்று ஆகார பொருள் வாங்குவேன் நான் இந்த கலையில் வல்லவன் ஆதலால் அனங்கரதியை எனக்கு மணம் செய்து கொடுங்கள் என்றான் அவன் முடித்தவுடன் இரண்டாம் அவன் பின்வருமாறு கூறினான் நான் ஒரு வியாபாரி பாஷா என்பது என் பெயர் பாஷா ஞானங்களில் நான் வல்லவன் எனக்கு பறவைகள் மிருகங்கள் ஆகியவற்றின் பாஷைகள் கூட தெரியும் எந்த ஊருக்கு சென்றாலும் என்னால் பிழைக்க முடியும் ஆகவே ராஜகுமாரியை எனக்கு அழியுங்கள் மூன்றாம் அவன் கட்கதரன் என்ற போர் வீரன் நான் எனக்கு சமமானவன் இந்த உலகத்திலேயே கிடையாது ஆகவே அந்த பெண்ணை எனக்கு அழியுங்கள் என்றான் அவன் அவ்விதம் கூறி முடித்தவுடன் நாலாம் அவன் முன்வந்து ஜீவதத்தன் என்னும் பிராமணன் நான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க என்னால் முடியும் மந்திர வித்தையில் நான் வல்லவன் எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறேன் ஆகவே அவளை எனக்கு மனம் செய்து கொடுங்கள் என்று வேண்டினான் அவர்கள் நால்வரும் இவ்விதம் சொன்னவுடன் தன் குமாரத்தியுடன் கூட இருந்து இதை கேட்ட வீரதேவ மன்னன் அவர்கள் நால்வரும் ஆடியிலும் உருவத்திலும் ஒரே மாதிரியான தேவர்கள் போன்றே இருப்பதை நோக்கி என்ன செய்வதென்று விளங்காமல் திகைத்து போனான் அனங்காரதியோ அந்நால்வரில் ஒருவனை தனக்கு பொருத்தமானவன் என்று தேர்ந்தெடுத்து கொண்டாள் இவ்விதம் கதை சொல்லி வந்த வேதாளம் விக்ரமாதித்தனை நோக்கி ஓ ராஜனே யாருக்கு அனங்கரதியை மனம் செய்து கொடுக்க வேண்டும் என்று பின்வருமாறு அனங்கரதியை துணி நெய்பவனுக்கு எப்படி கொடுக்க முடியும் அவன் தினம்தோறும் ஐந்து ஜதை துணி நெய்வதனால் என்ன விசேஷ பிரயோஜனம் அவளை வியாபாரிக்குத்தான் மனம் செய்து கொடுக்க முடியுமா பறவை வியாபாரிக்கு மிருகங்களின் பாஷை தெரிந்திருந்தால் என்ன பயன் பிராமண குலத்தவனுக்குத்தான் அவளை மனம் செய்து கொடுக்க முடியுமா மந்திரவாதத்தால் தன் குல தர்மத்தின் நின்று நழுவி போய் விட்டவனாயிற்றே பிராமணனும் ஆகவே அரச குமாரியின் அதி அழகை காப்பாற்றக்கூடியவனும் அரச குலத்தை சேர்ந்தவனுமான போர் வீரன் கட்கதரனுக்கே அனங்கரதியை மனம் செய்து கொடுக்க வேண்டும் இதை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தனின் தோலை விட்டு ஜிவ்வென்று கிளம்பி பழையபடியே முருங்க மரத்தில் தொற்றிக்கொண்டது அனங்கரதி கதை கேட்டீர்கள் வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் புளோரா மதன கதை கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்